வணக்கம் குழந்தைகளே, welcome to K L Biology NEET. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, N C E R T eleventh biology and twelfth biology corrections நம்ம பார்க்க போறோம். இப்ப என்சிஆர்டில twenty twenty five and twenty சிக்ஸ்க்கான corrections, that is reprint வந்திருக்கு. அதுல பழைய புக்ல இல்லாதது என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத மட்டும் நம்ம இங்க தெரிஞ்சுக்க போறோம். ஆஹ் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் போட மறந்துடாதீங்க. ஸோ பழைய புக்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ புரோட்டான் இது எங்க வருது அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெஸ்பைரேஷன் இன் பிளான்ட்ஸ்ல ஏடிபி சிந்தசிஸ் பை மைட்டோகாண்ட்ரியால இதுதான் நம்ம புத்தகத்துல உள்ள குறியீடு, டூ புரோட்டான் பிளஸ்ன்னு இருக்கும். ஆனா இதே வந்து இப்ப புது புத்தகத்துல என்னவா மாத்திருக்காங்கன்னா ஃபோர் புரோட்டான் பிளஸ் அப்படின்னு மாத்திருக்காங்க. சோ அது நீங்க உங்களோட பழைய புக்கா வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றிக்கொள்ளவும். இதுதான் வந்து என்சிஆர்டில வந்திருக்க முதல் சேஞ்ச் இன் ரெஸ்பிரேஷன் இன் பிளான்ட்ஸ்ல ஃபோர் புரோட்டான் அப்படின்னு நமக்கு அங்க மாத்திருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்தது என்ன மாற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல் the unit of லைஃப்ல நமக்கு செல் தியரி அப்படின்ற ஒரு டாபிக் வரும் இல்லையா? ஷிலீடன் அண்ட் ஷ்வான் அவங்கள பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுல ஷ்வான் அப்படின்றவர் வந்து is a British zoologist அப்படின்னு நமக்கு புக்ல கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா? பிரிட்டிஷ் ஜுவாலஜிஸ்ட் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆனா இப்ப புது புக்ல என்ன மாத்திருக்காங்க அப்படின்னு நல்லா கவனமா பாருங்க. ஜெர்மன் ஜுவாலஜிஸ்ட் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ ஷ்வான் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெர்மன் ஜுவாலஜிஸ்ட். அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். எயிட்டீன் தேர்ட்டி நைன்ல மாறல, but Schwann is German zoologist. Chapter வந்து cell the unit of life. Cell the unit of லைஃப்ல இன்னொரு சேஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பேராகிராஃப் வரும் ஓவர்வியூ ஆஃப் செல் அப்படின்னு சொல்லிட்டு, in both prokaryotic and eukaryotic semi fluid matrix called cytoplasm. இதே லைன் ஈவன் ப்ரோகாரியோட்டிக் செல் அப்படின்னு நம்ம படிக்கக்கூடிய இடத்துலயும் வரும். எங்க cell the unit of life is the chapter name. இப்போ இதை நம்ம என்னவா மாத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, the semi fluid matrix filling the cell, the semi fluid matrix அதுவரை அங்க இருக்கு. Filling the cell இது இல்ல, filling the cell is called the cytoplasm அப்படின்னு நமக்கு மாற்றம் வந்து புது புக்ல வந்திருக்கு. So semi fluid matrix filling the cell is called the சைட்டோபிளாசம்னு புது புத்தகத்துல மாத்திருக்காங்க. இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க குழந்தைகளே. ரெண்டு மாற்றங்கள் இருக்கு செல் த யூனிட்ல. ஒண்ணு வந்து அவர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர்னும், இன்னொன்னு ஃபில்லிங் த செல் அப்படின்ற ஒரு வார்த்தையை அங்க ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்த சேஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய புத்தகத்துல single U shape bone called hyoid is present at the base of buccal cavity. It is also included in the skull அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த ஹயாய்டு யூ ஷேப் போன் ஸ்கல்லோட கனெக்ஷன்ல இல்ல, அதனால இதை இப்ப மாத்திட்டாங்க. A single U shape bone called hyoid is present at the base of buccal cavity ஓட நிறுத்திட்டாங்க. சோ இது வந்து it is also included in the skull பழைய புத்தகத்துல உள்ளது வந்து இப்ப புது புத்தகத்தில் கிடையாது. இது ஒரு மாற்றம். இது எங்க வருது, எந்த சாப்டர்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா லோகோமோஷன் அண்ட் மொமெண்ட்ல வருது இல்லையா குழந்தைகளே? அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா a pair of adrenal gland at the anterior part of each kidney அப்படின்றது பழைய புத்தகத்துல நமக்கு உங்களுக்கு தெரியும். இது எந்த சாப்டர்ல வரும்? Elimination of waste, excretion and elimination of waste இல்லைங்களா? இதுல ஆன்டீரியர் பார்ட் அப்படின்றது வந்து இப்போ our body has pair of adrenal gland, one at above the each kidney. So ஆன்டீரியருக்கு பதிலா அபோ அப்படின்ற வார்த்தையை புது புத்தகத்துல மாத்திருக்காங்க. அபோ ஆஃப் ஈச் கிட்னி என்பது புது புத்தகத்தில் மாற்றப்பட்டது. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா டுவெல்த்ல என்னெல்லாம் கரெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் தான். ஆனா நோட் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப இன்றியமையாததா இருக்கும். ஏன்னா each word is important in N C E R T when you are preparing for competitive எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகும்போது. இது வந்து உங்களுக்கு தெரியும் குழந்தைகளே, செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இன் ஃபிளவரிங் பிளான்ட்ஸ்ல நமக்கு வரக்கூடிய ஊஜெனிசிஸ்க்கான டயக்ராம் இல்லையா? இதுல நீங்க பழைய புத்தகத்துல பாத்தீங்கன்னா என்ன கொடுத்திருக்காங்க, இந்த ரப்சரிங் ஆஃப் இதுல வந்து ஓவலேஷன் அப்ப ஓவம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த ஓவம் நமக்கு எப்ப ஃபார்ம் ஆகும்? செகண்ட் மியாசிஸ் முடியும் போதுதான் ஓவம் ஃபார்ம் ஆகும். அதனால இப்ப என்ன மாத்திட்டாங்க, இது at the rupture or ovulation டைம்ல வரக்கூடியது செகண்டரி ஊசைட். இது ரீபிரிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸோடது புது புத்தகம். ஸோ இதுல வந்து செகண்டரி ஊசைட்டுன்னு மாத்திருக்காங்க. யாராவது பழைய புத்தகமா வச்சிருந்தீங்கன்னா ஓவம்ன்றதை எடுத்துட்டு இங்க செகண்டரி ஊசைட்டுன்னு மாத்திக்கலாம். அடுத்த மாற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பயோடெக்னாலஜி அப்ளிகேஷன்ல பயோ பேட்டன்ட் அப்படின்னு ஒரு பேராகிராஃப் நமக்கு வரும். அதுல கடைசி பத்தியில உங்களுக்கு இந்த லைன் இருக்கு, including patent terms, emergency provision and research and development initiative. இதுல பெரிய மாற்றம் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா including patent terms of emergency provisions. So இந்த ஆஃப் இங்கே இன்க்ளூட் ஆயிருக்கு. அண்ட் then initiative இல்ல இனிஷியேட்டிவ்ஸ். ஸோ இதுதான் இங்க பயோடெக்னாலஜி அப்ளிகேஷன்ல பயோ பேட்டன்ட்ஸ்ல வரக்கூடிய சேஞ்சஸா நம்ம இங்க பாக்குறோம். அடுத்த கரெக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இங்க வந்து human genome project molecular basis of இன்ஹெரிட்டன்ஸ்ல human genome ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு அந்த சிக்னிபிகன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல அந்த பாயிண்ட்ல செகண்ட் பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா second or third point, nucleotide bases are exactly same in all people. People அப்படின்றத எடுத்துட்டு இன் ஆல் ஹியூமன்ஸ் மாத்திருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இது ஒரு சேஞ்ச் இங்க நமக்கு இருக்கு. ஸோ மூணு சேஞ்சஸ் நமக்கு டுவெல்த் புக்லயும் ஒரு நாலு சேஞ்சஸ் இன் லெவன்த் புக்லயும் இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு மிக உபயோகமா இருக்கும். உங்க நண்பர்களோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சேஞ்சஸை கரெக்டா நோட் பண்ணியும் வச்சுக்கோங்க. லைக் அண்ட் கமெண்ட் போட மறந்துடாதீங்க குழந்தைகளே. நன்றி.